அமீரகத்தில் நாளுக்கு நாள் மக்கள் தொகை அதிகரித்து வரும் நிலையில் அதன் தாக்கம் அபுதாபியிலும் காணப்படுகின்றது. அபுதாபியின் புள்ளிவிவர மையம் வெளியிட்ட புதிய தரவுகளின்படி 2024ஆம் ஆண்டில் அபுதாபி மக்கள் தொகை 41,35,985ஆக அதிகரித்துள்ளது. இது போன வருஷத்தை விட 7.5% அதிகரிப்பாகும். இந்த விரைவான அதிகரிப்பு உலகளாவிய திறமை, முதலீடு மற்றும் புதுமைக்கான மையமாக எமிரேட்டின் வளர்ந்து வரும் ஈர்ப்பை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. அதேபோல் கடந்த தசாப்தத்தில் அபுதாபியின் மக்கள் தொகை 51% அதிகரித்துள்ளது. அதாவது கடந்த 2014இல் அபுதாபி மக்கள் தொகை 2.7 மில்லியனாக இருந்தது. இந்த வளர்ச்சி வலுவான பொருளாதார செயல்திறனுடன் ஒத்துப்போகிறது. அதாவது கடந்த 2023ல அபுதாபியின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி 1.2 ட்ரில்லியன் திர்ஹம்ஸை எட்டியது. குறிப்பாக எண்ணெய் அல்லாத துறைகள் மொத்த உற்பத்தியில் 54.7% பங்களித்துள்ளதாக கூறப்படுது. அபுதாபியின் அரசு செயல்படுத்தல் மற்றும் SCAD துறையின் தலைவர் அகமது தமீம் அல் குட்டாப் கூறுகையில், எமிரேட்டின் அதிவேக மக்கள் தொகை வளர்ச்சியானது சிறந்த உலகளாவிய திறமைகளை ஈர்க்கும் ஒரு நிலையான எதிர்காலத்தை மையமாக கொண்ட சூழலை உருவாக்குவதில் அபுதாபியின் வெற்றியை பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் குடியிருப்பாளர்களின் தேவைகளை எதிர்பார்த்து முன்பே அவர்களுக்கேற்ற சிறந்த பொது சேவைகளை வழங்கவும், தரவு மற்றும் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி உலகின் முதல் AI அரசாங்கமாக மாறுவதற்கு அபுதாபி தீவிரமா செயல்பட்டு வருவதாகவும் சொல்லியிருக்காரு. 2024ஆம் ஆண்டில் எமிரேட்டின் பணியாளர்கள் எண்ணிக்கை 9.1% அதிகரித்துள்ளது. AI, நிதி, மேம்பட்ட உற்பத்தி போன்ற அறிவு சார்ந்த துறைகளில் வலுவான வளர்ச்சியுடன் இந்த அதிகரிப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக தொடர்ச்சியாக ஒன்பதாவது ஆண்டாக 2025இல் MENA பிராந்தியத்தில் உலகின் பாதுகாப்பான நகரமாகவும் அபுதாபி பேரெடுத்திருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.